நானே என் தங்கச்சியை பத்தி சொல்றேன்னு எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அவ அந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிட்டா. என் பொண்ணு மேல அவளுக்கு என்ன கோபம்னு தெரியல. இந்த அளவுக்கு பேசுவான்னு நானே எதிர்பார்க்கல. இப்ப நான் அந்த இடத்துல இல்லாம ரத்னா சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். நான் அந்த இடத்துல இருந்தேன். என் தங்கச்சி பேசும்போது நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இங்க பாருங்க மச்சான், அவ பேசுனதுக்காக நான் வேணா உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தேவி ஏன் இந்த அளவுக்கு மாறி இருக்கான்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அவ இப்படி பேச வேண்டிய ஆளே கிடையாது. நம்மளுக்கே அவளை பத்தி நல்லா தெரியும். ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு எனக்கும் ஒன்றும் புரியல.
அண்ணே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுருங்க, அதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது.
இல்லம்மா தங்கச்சி, நான் யார் சொல்லியிருந்தாலும் இந்த அளவுக்கு நான் யோசிக்க மாட்டேன். அவங்க அண்ணனே சொல்லும்போது நான் யோசிக்காம இருந்தா அது பெரிய தப்புமா. கயலுக்கு என்னதான் ஆச்சு? கயல் மாதிரி இன்னொரு பொண்ணு ஒருத்தி இருக்கா, நான் பார்த்தேன்.
ஆமாண்ணா, அவள் பேர் ஜீவா, என் தங்கச்சியோட மருமக. அப்படியே அச்சு அசல் கயல் மாதிரியே இருக்கா. அவளை பார்த்துட்டு தான் நாங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். எப்படி காணா போனா ஏது என்னன்னு எங்களுக்கும் ஒரு விவரமும் தெரியல.
கடைசியா இருந்தது அர்ஜுனும் கயலும் மட்டும்தான். கயல் ஏதோ ஒரு ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு போனாலாம். அதுக்கப்புறம் அவளை ஆளே காணான்னு சொல்லிட்டு அர்ஜுன் தான் வந்து சொன்னான். ம் அப்ப அந்த இடத்துல யாரோ தான் கடத்திருக்காங்க. உள்ளார ரெஸ்ட் ரூம்லலாம் போய் பார்த்தாங்களா?
அதெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு மாமா, கயல் அங்கே இல்லவே இல்லை.
உங்களுக்கே அர்ஜுனை பத்தி நல்லா தெரியும், கயலை எந்த அளவுக்கு அவன் நேசிக்கிறான்னு. கண்டிப்பா சொல்றேன், என் மகன் கயலை கூட்டிட்டு வருவான். அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கு. இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு. இதை கேட்டுக்கிட்டு நானும் ஊர்லயே இருந்திருந்தேன்னு வைங்க, அது வேற மாதிரி பிரச்சனையாயிரும். அதனால தான் நான் கிளம்பி வந்தேனே. நீங்க வந்ததெல்லாம் ஓகே தான் மாப்பிள்ள, இதில் நாங்கள் எந்த குறையும் சொல்லலை. சரி, நான் தீபக்குக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஹலோ, ஆ சொல்லுங்கப்பா. என்னடாச்சு, கயல் எங்க இருக்கா? உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? எனக்கு எல்லா விவரமும் தெரியும். நான் இப்போ ஹோட்டல் ரூம்ல தான் இருக்கேன். அதுவும் தேனு கூட தான் இருக்கேன். எப்பப்பா வந்தீங்க? நான் நைட்டு பஸ்ஸு பிடிச்சி காலையில் வந்துட்டேன்டா. சரி, இப்போ கையில் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? என்ன விவரம்? இல்லைப்பா, தேடிக்கிட்டே இருக்கோம்ப்பா. கிடைச்சோன்னே நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். இல்லைன்னா போலீஸுக்கு போயிடலாமா? இன்னைக்கு பார்த்துருவோம்ப்பா, அதுக்கப்புறம் வேணா போலீஸுக்கு போகலாம்ப்பா.
டேய், டைம் லேட் ஆக ஆக நம்ம பொண்ணுக்கு தான்டா சிக்கல். என்ன ஏதுன்னு சீக்கிரமா முடிவெடுங்க. அர்ஜுன் மாப்பிள்ள அங்க இருக்காரா? ஆ, இங்கே தான்ப்பா இருக்காரு. அவர் ரொம்ப வருத்தத்துல இருக்காருப்பா. அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அவர் பாவம் அழுதுகிட்டே இருக்காரு. நீ அங்க எந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லு, நானாவது கிளம்பி வரேன். அப்பா, இங்க சிக்னலும் கிடையாது, லொக்கேஷனும் அனுப்ப முடியாது. தெரியாத ஊர்ல நீங்க எப்படி வருவீங்க, யார் கூட வருவீங்க? நீ சொல்றது சரிதான்டா. ஆனா என் பொண்ணை காணாம நான் மட்டும் இங்க சும்மா உட்காந்து என்ன பண்ண போறேன்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. சரிடா. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்கப்பா, இங்க ஒரே பொட்டை காடா இருக்கு, எங்க போய் சாப்பிட்றது? அங்கங்க ஏதோ ஒரு பழம் தொங்குது, அதை மட்டும்தான் எடுத்து பிச்சு சாப்பிட்டேன் நானும் அர்ஜுனும். சரிப்பா, உங்க உடம்பையும் பார்த்துக்குங்க. சரிங்கப்பா, நான் வைக்கிறேன். தீபக், எதா இருந்தாலும் உடனே ஃபோன் அடிச்சு சொல்லு என்ன? ஆ சரிப்பா, கண்டிப்பா சொல்றேன். என்னாச்சு? ஒரே பொட்டை காடா இருக்கான், எங்க போய் தேடுவாங்க பாவம் அவங்களும். என் பொண்ணு என்னதான் ஆனான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நேரம் ஆக ஆக எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு.
நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அதுதான், கயல் சீக்கிரமாக கிடச்சிடணும்னு.
யாரும் எதுவுமே வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக கயல் கிடைச்சிருவா.
தேனு, உன் வாய் முகூர்த்தம் பழிச்சா நல்லதுதாம்மா. நான் உங்க அத்தை கிட்ட பேசுறேன்.
ஆ சரிங்க மாமா.
என்ன ஐயா ஒரே குஷியா இருக்கீங்க?
வேற என்ன, நீ என் கூட இருந்தாலே ஜாலிதான்.
ஓஹோ அப்படியா? அப்ப இவ்வளோ நாளாக உங்க அம்மா கூட இருந்த?
எங்க அம்மா கூட இருந்தாலும் ஜாலிதான்.
என்னடா அது, என் கூட இருந்தாலும் ஜாலிங்கிற, உங்க அம்மா கூட இருந்தாலும் ஜாலிங்கிற.
ஆமா, நீயும் எங்க அம்மாவும் ரெண்டு கண்ணு மாதிரி.
டேய், நீ என்னடா பழைய ஜோக்கு தங்கதுரையா? ஓல்டு ஜோக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கப்ப.
சரி சரி, அதெல்லாம் விடு. என்ன சாப்பிட வேணும் உனக்கு?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
ஏன்பா?
நான் சூடா அந்த ஆன்ட்டி வீட்டிலே போய் சாப்பிட போகிறேன்.
எந்த ஆன்ட்டி வீட்டில்?
என்னை காப்பாத்துனாங்களே ஒரு அங்கிளும் ஒரு ஆன்ட்டியும்.
ஏ, அந்த ஆன்ட்டி வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க. அந்த அங்கிள்கிட்ட பேசுகிறேன்.
ஓ அப்படியா?
அவங்க தான் எல்லா கதையும் சொன்னாங்க. அவங்களையும் ஒரு ஆள் கடத்திட்டானா பார்த்துக்கயேன்.
என்னாச்சு அப்புறம்?
ஏய் இரு இரு.
என்ன?
இல்லை, ஆன்ட்டியை கடத்துனாங்கன்னா அப்போ கையிலும் தானே போனா, அப்போ ரெண்டு பேரையும் தானே கடத்தியிருப்பாங்க. இல்லை இல்லை இல்லை, ரெண்டு பேரையும் ஒரே ஆள் தானே கடத்தியிருப்பாங்க.
ஆமா,
அப்போ கயல் அங்கே தான் இருப்பாங்களோ?
இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
அப்போ நீ நேராக வைத்தியர் வீட்டுக்கு போகாம சீக்கிரமா அவங்க வீட்டுக்கு போ.
ஆனா எனக்கு அவங்க வீடு தெரியாதே.
சோ,
உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாதுப்பா.
இப்ப என்ன பண்றது?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. கண்டிப்பாக கயல் அங்கே தான் இருக்கணும். நான் அங்கிள்கிட்ட அதை கேட்காம விட்டுட்டேனே.
இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, ஃபோன் அடிச்சு கேட்டு பாரு.
ஆமாம்ல, சரி ஃபோன் அடித்து கேட்டு பார்க்குறேன்.
ட்ர், ட்ர்.
எடுத்தாரா ஃபோனை?
இன்னும் இல்லடா, இருடா, ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, தோண தோணுன்னு பேசாத.
ஹலோ
அங்கிள், நான் ஜீவா பேசுகிறேன்.
ஆ சொல்லு ஜீவா, நல்லா இருக்கியாத்தா?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள்.
என்ன விஷயம் ஜீவா?
அங்கிள், ஆண்டி வந்துட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஆ, அவங்க கூட வேற யாராவது வந்திருக்காங்களா? அதாவது என்னைய மாதிரியே ஒரு பொண்ணு வந்திருக்கா?
ஆமாத்தா, அதை சொல்ல தான் ஃபோன் அடிச்சேன், சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு பேரு கயல். அந்த பொண்ணு எங்க வீட்டில தான் இருக்கா.
என்ன, கயல் அங்கதான் இருக்காளா?
ஆமாத்தா, கயல் எங்க கூட தான் இருக்கா.
அப்படியா அங்கிள், நாங்கள் அவளை தான் தேடிக்கிட்டே இருக்கோம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த பொண்ணு பத்திரமா இருக்கா.
Okay, thanks uncle. Uncle uncle எனக்கு ஒன்று மட்டும் சொல்லுங்களேன்.
என்னத்தா?
எனக்கு உங்கள் வீடு ரூட்டு தெரியாது. நீங்கள் யார்கிட்டயாவது வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புறீங்களா?
ஆ சரிதா.
ஆ ரொம்ப thanks uncle.
இதுல என்னத்தா இருக்கு? இதுக்கு எதுக்குத்தா நன்றி? நல்லது பண்ணா நல்லது நடக்க போகுது.
ஆமாம் அங்கிள், நல்லது பண்ணால் கண்டிப்பாக நல்லது தான் அங்கிள் நடக்கும். சரி அங்கிள், நான் அப்புறம் வச்சிடறேன் ஃபோனை.
ஆ ஓகேத்தா.
பாத்தியா, நான் நினச்ச மாதிரி கயல் அங்கே தான் இருக்காங்க.
அப்பாடா, கையில கண்டுபிடிச்சாச்சு. சேஃபா இருக்காங்கல்ல?
டேய் என்னடா நீ இப்படி சொல்கிற? என்னையவே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, கையில நல்லா பார்த்துக்க மாட்டாங்களா?
ஆமால, இதை வந்து உடனே நம்ம அர்ஜுனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
சரி, நீ அப்போ சொல்லிடு அவங்கள்ட்ட.
சரி ஓகே, நான் சொல்லிடுறேன்.
இந்த ஊர் பசங்க ஒன்றுத்துக்கு லாக்கி கிடையாது. ஒரு பொண்ணை பாதுகாப்பாக வச்சுக்க தெரியல, விட்டுட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கே ஃபோன் அடிச்சு பார்ப்போம். நம்ம அடிக்கலான்னு பார்த்தா அவனே கூப்பிட்றான். ஹலோ,
மேடம்.
சொல்லு, என்ன விஷயம்? எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண?
இல்லை மேடம், நீங்கள் என்ன பேட்டா கொடுக்கவே இல்லையே.
என்னையா பேட்டா செருப்புன்னு? உள்ள வேலையை ஒழுங்கா பார்த்து முடிக்கல, உனக்கு எதுக்கு பேட்டா கேட்குற நீ?
மேடம், கஷ்டப்பட்டு நான் அந்த பொண்ணை கடத்தியிருக்கேன். ஒரு பத்து மணி நேரமாவது என் கூட நான் வச்சிருந்திருக்கேன். அதுக்காக வந்து நீங்கள் ஒழுங்கா பேட்டா கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னு வைங்க, போலீஸ் கீலீஸ் வந்துச்சு நான் உங்களை போட்டு கொடுக்க கூட தயங்க மாட்டேன், பார்த்துக்கோங்க.
என்ன என்னையவே மிரட்டுறியா நீ?
இல்லை மேடம், சும்மா சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எப்போ தான் பேட்டா கொடுப்பீங்க?
உனக்கு தேவையானது காசு மட்டும்தானே, அதை நான் தூக்கி போடுறேன், பொறுக்கிட்டு போ. சும்மா தேவையில்லாம என்னைய மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட உன் சங்க அறுத்துருவேன் பார்த்துக்கோ. என்னைய பற்றி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? இன்னமேட்டு எனக்கு ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான். நீ என்னமோ என்னை டம்மி பீஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்கல்ல. இப்போ சொல்லவா நீ எங்கே இருக்க, யார் கூட இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு?
எங்க சொல்லுங்க பாப்போம்.
ம் நீ உன் ஃப்ரெண்டு வீட்டில் உன் ஃப்ரெண்டு ஒய்ஃபு கூட இருக்க, கரெக்டா?
மேடம் எப்படி மேடம்?
அதுதான் இந்த செம்பாவோட பவர். என்னையவே நீ என்ன பேச்சு பேசுற?
மேடம் மன்னிச்சிடுங்க மேடம், எனக்கு பேட்டாவே வரல மேடம். நானும் எவ்வளோ நாள் தான் தலைமறைவா இருக்கிறது. அதனால தான் மேடம் நான் பேசினேன். என்னை தப்பா எடுத்துக்காதீங்க, என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க மேடம்.
அந்த பயம் இருக்கட்டும். சும்மா என்னைய மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளோதான் நீனு. உன்னோட ஃபோன் நம்பரில் ஒரு மெசேஜ் வரும், உன் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடுச்சுன்ற மெசேஜ் வரும். அதோட உனக்கும் எனக்கும் கதை முடிஞ்சுது. இதுக்கப்புறமேட்டு எதுக்காவது ஃபோன் அடித்து பணம் கிணம்னு கேட்ட அவ்வளோதான் பார்த்துக்கோ.
மேடம் நீங்க எனக்கு பணம் போட்டு விட்டீங்கன்னா அதுவே போதும் மேடம். நான் ஏன் மேடம் அதுக்கப்புறம் உங்களுக்கு தொந்தரவு பண்ண போறேன்? நான் பாட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவேன் மேடம். உங்க பக்கத்தே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் மேடம்.
வைக்கிறேன் ஃபோனை.
Okay madam, thank you.
ஏய் கயல், என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சிருக்கலாம். ஆனால் ஜீவாவோட சேர்த்து ரெண்டு பேருமா வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. நான் ரொம்ப பொல்லாதவ. எனக்கு இப்போ ரெண்டு வேலை இருக்கு. ஒன்று நீ, இன்னொன்று ஜீவா. ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரி வாங்க. அப்போ தான் எனக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களை பந்தாடுறதுக்கு.